Welcome to CL Teacher channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, 8ஆம் வகுப்பு தமிழில் இயல் 3இல் உள்ள 2 செய்யுள் பகுதி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ TNPSC, tntet, Group 4 போன்ற எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கொஸ்டின்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது இயல் 3 நோயும் மருந்தும். மக்களின் உடலுக்கும் உள்ளத்திற்கும் துன்பம் தருவன எதுனா நோய்கள். உள்ளத்தில் தோன்றும் டேஸ் ஏற்படும் துன்பங்களையும் நோய்கள் என்று நம் முன்னோர் கூறினர். தீய எண்ணங்களால் ஏற்படும் துன்பங்களையும். உள்ள நோயை நீக்குபவை எதுனா அறக்கருத்துகள். தீர்வனவும் தீரா திறந்தனவும் என்ற பாடலடி இடம்பெறும் நூல் எதுனா நீலகேசி. எந்த சருக்கம்னா தர்ம உரை சருக்கம். நீலகேசி டேஸ் ஒன்று ஐஞ்சிறுங்காப்பியங்களுள் ஒன்று. சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்கும் நூல் எதுனா நீலகேசி. நீலகேசியில் உள்ள சருக்கங்கள் மொத்தம் 10. Book back question. உடல் நலம் என்பது பிணி இல்லாமல் வாழ்தல் ஆகும். உடல் நலம் என்பது டேஸ் இல்லாமல் வாழ்தல் ஆகும், பிணி. நீலகேசி கூறும் நோயின் வகைகள் எத்தனை? 3. இவை உண்டார் பிரித்து எழுதுக. இவை ப்ளஸ் உண்டார், தாம் ப்ளஸ் இனி சேர்த்து எழுதுக தாமினி. நீலகேசியின் ஆசிரியர் யாருன்னா பெயர் தெரியவில்லை. நீலகேசி எந்த சமயத்தை சார்ந்த நூல்? சமண சமயம். பிறவி துன்பங்களை நீக்கும் 3 மருந்துகள் எவை? நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம். தீர்வன என்பதன் பொருள் நீங்குபவை. உவசமம் என்பதன் பொருள் அடங்கி இருத்தல். நிழல் இகழும் என்பதன் பொருள் ஒளி பொருந்திய. பேர்தற்கு என்பதன் பொருள் அகற்றுவதற்கு. திரியோக மருந்து என்பதன் பொருள் 3 யோக மருந்து. தெளிவு என்பதன் பொருள் நற்காட்சி. திறந்தன என்பதன் பொருள் தன்மை உடையன. கூற்றவா என்பதன் பொருள் பிரிவுகளாக. பூணாய் என்பதன் பொருள் அணிகலன்களை அணிந்தவளே. பிணி என்பதன் பொருள் துன்பம். ஓர்தல் என்பதன் பொருள் நல்லறிவு. பிறவார் என்பதன் பொருள் பிறக்க மாட்டார். ஐம்பெருங்காப்பியங்கள் எதெல்லாம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி. ஐஞ்சிறுங்காப்பியங்கள் எதெல்லாம்னா உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், Soolamani, Neelakesi. This video sponsored by buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote E-Shopping.
அடுத்த செய்யுள் பகுதி வருமுன் காப்போம். கூழையே நீ குடித்தாலும் குளித்த பிறகு குடியப்பா என்ற பாடல் வரியை பாடியவர் யார்னா கவிமணி தேசிக விநாயகனார். நித்தம் நித்தம் என்பதன் பொருள் நாள்தோறும். மட்டு என்பதன் பொருள் அளவு. சுண்ட என்பதன் பொருள் நன்கு. வையம் என்பதன் பொருள் உலகம். பேணு வையேல் என்பதன் பொருள் பாதுகாத்தல். திட்டுமுட்டு என்பதன் பொருள் தடுமாற்றம். நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை எதுனா நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி. கவிமணி என போற்றப்படுபவர் யார்? தேசிக விநாயகனார். தேசிக விநாயகனார் பிறந்த ஊர் எது? தேரூர், குமரி மாவட்டத்தில் இருக்குது. தேசிக விநாயகனார் ஆசிரியராக பணியாற்றிய ஆண்டுகள் எத்தனை? 36 ஆண்டுகள். கவிமணி தேசிக விநாயகனார் படைத்துள்ள கவிதை நூல்கள் சில: ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, மலரும் மாலையும். தேசிக விநாயகனாரின் மொழிபெயர்ப்பு நூல் எதுனா உமர்கய்யாம் பாடல்கள். மலரும் மாலையும் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட பாடல் எதுனா வருமுன் காப்போம். அதிகமாக உண்டால் டேஸ் தடுமாறும், செரிமானம். நாள்தோறும் போற்றி பாதுகாக்க வேண்டியது எதுனா தூய்மை. உடலில் டேஸ் உடையவர் உலகில் இன்பம் உடையவர், உறுதி. நோய் வந்த பின் தீர்க்க முயல்வதை விட வருமுன் காப்பதே டேஸ் அறிவுடைமை. Book back question. காந்தியடிகள் டேஸ் போற்ற வாழ்ந்தார், வையம். நலமெல்லாம் பிரித்து எழுதுக. நலம் ப்ளஸ் எல்லாம். இடம் ப்ளஸ் எங்கும் சேர்த்து எழுதுக, இடமெங்கும். மோனை. பாடலின் சீரில் முதல் எழுத்து ஒன்று போல் வருவது தான் மோனை. எடுத்துக்காட்டுக்கு உடலின் உலகில். அடுத்து எதுகை. பாடலின் அடிகளில் இரண்டாவது எழுத்து ஒன்று போல் வருவது. எடுத்துக்காட்டுக்கு உடலின் இடமும், இதில் டே ஒன்று போல் வந்திருக்குது. இயைபு. இயைபு ரைமிங் வேர்டாக வர்றது, கடைசி எழுத்து ஒன்று போல் வருவது. குடியப்பா, உறங்கப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.